சாதாரணமாய் புறப்பட்டு போன ஒரு ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். சாதாரணமான நிலைமையில் காணப்பட்ட ஒரு ரூத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். சாதாரணமாய் ரொம்ப அடித்தளத்தில் தள்ளப்பட்ட ஒரு யோசேப்பை ஆண்டவர் உயர்த்தினார். இவையே நம்முடைய அனுபவமாய் மாறக்கூடாது. இவையே நாம் நம்முடைய வாழ்க்கையில் அனுபவிக்க கூடாது. நான் என்ன செய்தால் கர்த்தருடைய ரட்சிப்பு எனக்கு கிடைக்கும்? நான் என்ன செய்தால் ஆண்டவர் என்னை சூழ்நிலைகளுக்கு மேலாய் உயர்த்துவார்? நான் எப்படிப்பட்ட ஒரு மனநிலை இல்லாவிட்டால் எப்படிப்பட்ட ஒரு மனுஷனாய் நான் மாறினால் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு. ஒருவேளை சிலரை ஆண்டவர் முழங்காலை முடக்க சொல்லலாம். சிலரை ஆண்டவர் நீ உன் குடும்பம் உன் வேலை, உன் குடும்பம் உன் வேலை, இதுக்கு தான் முக்கியத்துவம் தர, ஆத்துமாவை சந்திக்க நீ புறப்படலை, ஜனங்களுக்கு சேவை செய்ய நீ புறப்படலை. ஒருவேளை உன் வாழ்க்கை மாறணும் அப்படின்னா வாரத்திற்கு ஒரு நாள் நீ ஆண்டவருக்காக ஏதாகிலும் செய்யணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கலாம். ஆமென்.